இலங்கையின் வடபகுதியான யாழ்ப்பாண மண்ணில் பல வரலாற்று சின்னங்கள், பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் என பல சிறப்பம்சங்கள் காணப்படுகின்றன. கடந்த முப்பது ஆண்டு காலமாக நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தில் பல தொன்மையான சின்னங்கள் அழிந்து போனாலும் ஆங்காங்கே சிலவற்றை இன்னமும் காணக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொல்லியல் சின்னமாக நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள மந்திரிமனை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி சட்டநாதர் கோயிலின் மேற்கு புறத்தில் இந்த மந்திரிமனை அமைந்துள்ளது. ஆரிய சக்கரவர்த்திகளில் ஒருவரான சங்கிலி மன்னன் காலத்தில் மந்திரி ஒருவரின் இருப்பிடமாக காணப்பட்டதனாலேயே இதனை மந்திரிமனை என பொதுவாக அழைப்பர். கம்பீரமான தோற்றத்தையும் பல்வேறு வகையான வேலைப்பாடுகளையும் கொண்ட கட்டிடமாக காணப்படுவதுடன் செங்கல், சுண்ணாம்பு சாந்து, மரங்கள், ஓடுகள் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடமாகவும் மந்திரிமனை காணப்படுகின்றது. தமிழர் கலைமரபை வெளிப்படுத்தும் மரச்செதுக்கல் வேலைப்பாடுகள், ஓட்டினால் வேயப்பட்ட கூரை, மர வேலைப்பாடுடைய தூண்கள், கப்புகள், சமையலறை, கிணறு, கல்லாலான வட்டத்தொட்டி போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியதாக மந்திரிமனை விளங்குகின்றது. மந்திரிமனையின் கட்டிட அமைப்பு முறையானது முழுவதுமாக யாழ்ப்பாண அரச காலத்துக்கு உரியதாக கூறிவிட முடியாது என ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இங்குள்ள அலங்கார வேலைப்பாடுகள் ஒல்லாந்தர் காலத்துக்குரியவையாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் இங்குள்ள சில கூறுகள், அலங்கார வேலைப்பாடுகள், மரத்தாலான சில தூண்கள் போன்றன யாழ்ப்பாண தமிழ் மன்னர்களால் ஆரம்பத்தில் கட்டப்பட்டு பின்னர் ஒல்லாந்தர்களால் புனரமைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. போர்த்துகேயரால் யாழ்ப்பாண அரசு கைப்பற்றப்படுவதற்கு முன்னுள்ள காலப்பகுதி வரை இந்த கட்டிடம் அமைச்சரின் இருப்பிடமாகவே இருந்துள்ளது. மன்னர்களிடமிருந்து போர்த்துகேயர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய பின் நல்லூரிலிருந்து யாழ்ப்பாண நகருக்கு தலைநகரை மாற்றியமைத்துள்ளனர். இருப்பினும் நல்லூரில் எஞ்சியிருந்த அரச கட்டிடங்களும் நிலங்களும் போர்த்துகேயரின் அப்போதைய பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்கிறது வரலாறு. இவ்வாறு வரலாற்று தொன்மை வாய்ந்த மந்திரிமனையை கடந்த பதினான்கு வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் அது பயனளிக்கவில்லை என தொல்லியல் திணைக்களம் கவலை வெளியிட்டுள்ளது. அது தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவ தெரிவிக்கையில், யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதனை புனரமைக்கவும் பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அவை எதனையும் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால் மந்திரிமனை அமைந்துள்ள காணியானது தனி நபருக்கு உரியது. அவருக்கு சொந்தமானதாகவே மந்திரிமனை காணப்படுகின்றது. அவரின் அனுமதியின்றி தொல்லியல் திணைக்களத்தால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. மந்திரிமனையை புனர் நிர்மாணம் செய்து பாதுகாப்பதற்காக இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் வடமாகாண ஆளுநர்கள், மாவட்ட செயலர்கள், தொல்லியல் பணிப்பாளர்கள் என மாறி மாறி வந்த அனைவரும் காணி உரிமையாளருடன் பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுத்த போதிலும் அவர் எதற்கும் சம்மதம் தெரிவிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மந்திரி மனையை புனரமைக்க பல்வேறு தன்னார்வ கொடையாளிகள், உலக வங்கி என பல்வேறுபட்ட தரப்பினரும் நிதியுதவிகளை வழங்க முன்வந்தார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மந்திரிமனை பல்வேறு சேதங்களை அடைந்திருப்பதால் அது இடிந்து விழாமல் இருக்க பத்தொன்பது இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டாலும் பொருத்தப்பட்ட கம்பிகள் திருடு போய் உள்ளன. பல ஆண்டுகள் பழமையான கட்டிடத்திற்கு சரியான பராமரிப்பு இன்மையால் தற்போது இடிபாடுகளுக்கு உள்ளான நிலையில் மந்திரிமனை காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் நேற்று பெய்த மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. எனவே இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு அவர்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் தொல்லியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவ தெரிவித்துள்ளார். நேற்று பெய்த மழை காரணமாக இடிந்து விழுந்த சங்கிலியனின் மந்திரிமனையை கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், உண்மையிலேயே நம்முடைய தொல்பொருள்களை பாதுகாக்க வேண்டுங்கிறதுல உடன். அப்போ விசேஷமாக இப்போ இந்த விஷயம், இந்த சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் கோட்டை போன்றவற்றை எல்லாத்தையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பல பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதுக்கா அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்களில். இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மள இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம், இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதில் யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு. பதினாலு வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்போ இன்றைக்கி தொல்பொருள் காட்சியமாக அகமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால வேண்டி இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வேண்டி இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்கன்னா உரிமையாளரோடு ஃப்ளெக்சிபிளாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த அந்த வேலைகளை தான் செய்யறதுக்கு இருக்கிறோம். இப்போ நான் இப்போ அடுத்ததாக தொல்பொருள் திணைக்களத்தோடைய கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். சரியா? அடுத்து நகர சபைக்கு சொந்தமான காணி, அப்போ அவங்களுடைய கதைக்கணும். கதைச்சு நம்ம இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு துரிதமாக எடுக்கணுன்ட்டு நாங்கள் பார்க்கோம்.
இந்த மந்திரிமனை சங்கிலியன் மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம், தமிழற்ற அடையாளம் இன்றைக்கு ஒரு தொகுதி இடிஞ்சு விழுந்திருக்கிறது. அதன் நிமித்தமாக நான் கச்சேரி ஜிஏடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொல்பொருள் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கும் பணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன். இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன். அவர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு ரஸ் ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம், அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலோசித்து வருவதாகவும் இந்த இடத்தை பெற்று பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஒரு சுவீகரிக்கிறதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட தமிழற்ற கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்கும்போது சிலர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம், இது இப்படி தனியார்ட்டேருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய ஏனென்றால் தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி இது இப்போ பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இந்த ரகம் சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பார்லமெண்ட் உறுப்பினரும் என்ற இது தமிழற்ற அடையாளம், இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் போட்டு அனைவரது சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிப்பதற்கான நடவடிக்கை எங்களால் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம்.